ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
மலையடிக்குப்பம், பெத்தாங்குப்பம், கீரப்பாளையம், கொடுக்கம்பாளையம், வெள்ளக்கரை உள்ளிட்ட 4-5 கிராமங்களினுடைய விவசாயிகளுக்கு சொந்தமான எங்களுடைய விவசாயிகள் 150-200 வருடங்களாக 3-4 தலைமுறைகளாக கஷ்டப்பட்டு உருவாக்கிய எங்களுடைய விவசாய நிலங்களை தோல் தொழிற்சாலை அமைப்பதற்காக ரத்தமும் சதையுமாக எங்களுடைய விவசாய நிலங்களை பிடுங்கி கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற ஒரு மோசமான ஒரு விஷயத்தை இந்த திராவிட மாடல் பேய் அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு 1.5 நாளில் ஒரு 30-40 கனரக வாகனங்கள் உள்ளே புகுந்து 60 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த முந்திரி மரங்களை வேரோடு பெயர்ந்து இரண்டாக பிளந்து எரிந்துவிட்டு சென்றிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாவட்ட மக்கள் கஷ்டப்படும் போது ஒரு ஜேசிபி கூட அனுப்பலை. ஆனால் விவசாயத்தை அழிக்கணும், முந்திரி மரத்தை பொழக்கணும்னா 40 ஜேசிபி அனுப்புறீங்க. இந்த திராவிட மாடல் அரசு எவ்வளவு மோசமானது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறதுன்னு சொன்னேன். இந்த பகுதியில் தோல் தொழிற்சாலை, இங்கே நீங்கள் கேட்கலாம் சார் வளர்ச்சி எங்க நமக்கு கடலூர் மாவட்டத்துக்கு நிறைய வந்துருச்சுங்க, இதுக்கு மேலெல்லாம் வேணாங்க, தாங்காதுங்க, கொஞ்சமாவது நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிறோம், நீங்கள் வளர்ச்சி திட்டங்களை வேறு எங்கேயாவது கொண்டு போய் கொடுங்க, நிறைய இருக்குது, இங்கே ஏகப்பட்ட ஃபேக்ட்ரி வந்துருச்சு, போதும். தண்ணி ஒரு 3 அடி தோண்டினா தண்ணி கிடச்சிட்டு இருந்த ஊர் இன்றைக்கி 400 அடி போனாலும் தண்ணி கிடைக்க மாட்டேது. இதில் இருக்கிற ஒரே ஒரு இடத்துல நல்ல தண்ணி கிடைக்கிற ஒரே ஒரு இடம் கேப்பர் மலை, அங்கேருந்து தான் தண்ணி வருது. கிட்டத்தட்ட வந்து கடலூர் மாநகராட்சி முழுசுக்கும் அங்கேருந்து தான் வருது. பல கிராமங்களுக்கு இருக்குது. அங்கே தான் கொஞ்சம் நிலத்தடி நீர் மட்டம் ஓரளவு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அங்கேயும் கெடுத்துடாதீங்க. இங்கே வந்து ஏதாவது நீங்கள் தொழிற்சாலை போடுறீங்க அப்படின்னு சொன்னால் கெடில மாறு பாதிக்கப்படும், எவ்வளவு சுற்றுச்சூழல் பிரச்சனை இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி சட்டப்பூர்வமான நடைமுறைன்னு ஒன்று இருக்குங்க. ஒரு லேண்டை எடுக்கணும்னு சொன்னால் கவர்மெண்ட்டு நோட்டீஸ் கொடுக்கணும். ஒரு வீடு இருக்குது, இத்தனை ஏக்கர் முந்திரி இருக்குது, வாழை இருக்குது, இவ்வளவு விவசாயம் பயிரிடப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸை நான் கையெழுத்து போட்டு வாங்கணும். எனக்கு ஒரு 15 நாள் டைம் கொடுக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு விளக்கம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லணும். எந்த நடைமுறையும் பின்பற்றலை. காட்டு மிராண்டித்தனமான ஒரு அரசு அப்படின்னு சொன்னால் தமிழக வரலாற்றிலேயே ஏற்கனவே இருந்த திமுகவினுடைய கருணாநிதி அவருடைய ஆட்சியை விட மோசமான ஆட்சி ஒன்று இருக்குன்னா ஸ்டாலின் ஆட்சி தான். எந்த சட்டப்பூர்வமான நடைமுறைக்கும் இந்த திமுக அரசில் வேலையே கிடையாது. இவங்க இஷ்டத்துக்கு வர்றது, நோட்டீஸ் கொடுக்கறது இல்லை. நான் விவசாயிகள்கிட்ட உங்கள் மட்டும் தான் கேட்டேன், யாருக்காவது நோட்டீஸ் வந்ததா? ஒருத்தருக்கும் நோட்டீஸ் வரல. திமுக அரசு ஆதாரம் காட்டட்டும், நாங்கள் யாருக்காவது நோட்டீஸ் கொடுத்தோன்னு. எப்படி இது இவ்வளவு நிலங்களை நீங்கள் பாழ்படுத்துவீங்க?
உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? சட்டப்பூர்வமான எந்த நடைமுறையும் பின்பற்றாமல் ஒரு பேய் ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணமாக இருக்கிறது. இந்த கேப்பர்மலை சுற்றி இருக்கிற இந்த கிராம மக்களினுடைய நிலங்களை எடுப்பதற்கு ஒரு காலும் பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது. இந்த பகுதியில் நீர்வளம் கெட்டு போவதற்கும் விவசாயம் பாதிக்கப்படுவதற்கும் கெடிலம் ஆறு மாசுபட்டு போவதற்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அங்கிருந்து ஒரு பிடி மண்ணை கூட நீங்கள் எடுக்க முடியாது என்பதை நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். இதோடு நிறுத்திக்கணும் சார், இதோட திமுக நிறுத்திக்கணும். நான் இல்லை அப்படின்னு சொன்னால் கடலூர் மாவட்டம் ஸ்தம்பிக்கிற அளவிற்கு, கடலூர் மாவட்டத்தில் எந்த சாலையிலும் வாகனங்கள் ஓடாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம்.